போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு நேஷன் ஃபஸ்ட்டு, அதில் அதை சார்ந்த எந்த நிகழ்வாக இருந்தாலும் என்னால் அது ஒரு பெருமையாக தான் பார்க்க முடியும், எடுத்துக்க முடியும், சந்தோஷப்பட முடியும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது கடந்த 12ஆம் தேதி, மார்ச் 12ஆம் தேதி அன்றைக்கி நடந்திருக்கு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ எல்லாருக்குமே தெரியும், நம்ம அந்த வந்து ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கோம் முன்னாடி. அது என்ன அப்படின்னாக்கா ஸ்பாடெக்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ஸ்பேஸ் டெக்ஸ் அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பாடெக்ஸில் வந்து 30/12/2024 isro நிறுவனம், நம்மளுடைய மிக மிக பெருமை வாய்ந்த ஒரு நிறுவனமாக அதை பார்க்கணும் நம்ம. அது நீ பாருங்க, isro, DRDO, அதுக்கப்புறம் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், அதுக்கப்புறம் உளவுத்துறையில ரா, இதெல்லாம் வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம பெருமைப்படணும். அவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்காங்க இந்தியாவுக்காக. ஏன் சார் இந்நாள் வரைக்கும் தெரியல, இது கடந்த 10 ஆண்டுகள்னா அவங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் செய்யுங்க, எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கு. எல்லாமே பிரமாதமான இயக்கங்களை வந்து தன்னுடைய எஃபிஷியன்சி சொல்லக்கூடிய நாட்டுக்காக பலதையும் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். isro வந்து 30/12/24 இந்த ரெண்டு ஸ்பேஸ் டெக்ஸ், அதுக்கு வந்து ரெண்டுக்கும் SDX-01 இது வந்து சேசர் அப்படின்னு சொல்லக்கூடியது, SDX-02 அது வந்து டார்கெட் அப்படின்னு. இந்த டார்கெட் இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு சேட்டலைட்டு ரெண்டும் ஒவ்வொன்றும் 220 கிலோகிராம் எடை உள்ளது. அதை வந்து ஒரே ராக்கெட் மூலமா isroனுடைய ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அனுப்புனாங்க. மேல அனுப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ராக்கெட் அதுல இருந்து பிரிஞ்சுது. அது கொஞ்சம் தூரம் போனோடனே ரெண்டாவது சேட்டலைட் வந்து முதல் சேட்டலைட் பிரிஞ்சுது, கொஞ்ச நேரம் கழிச்சு இரண்டாவது சேட்டலைட் பிரிஞ்சுது. இதை பிரிஞ்சு அதை வானவெளியில சுத்தி வந்தது. ஒவ்வொன்றுத்துக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரே ஆர்பிட், என்ன ஒரே ஆர்பிட், ஏன்னா வேற வேற ஆர்பிட் கிடையாது, ஒண்ணு மேல ஒண்ணு கீழே, அப்படி ஒரே ஆர்பிட்ல ஒண்ணு பின்னாடி ஒண்ணு இப்படி போயிட்டே இருந்துச்சு. அந்த வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நான் தான் அதை ப்ரெசென்ட் பண்ணேன். அன்னைக்கு இரவு முழுக்க அதை வந்து ஃபுல்லும் இதுவார வரைக்கும் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு director of isro director Thiru Somanath அவர்கள் அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். இரவு 12 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அது ஆக்சுவலா 1 மணி 2 மணி வரைக்கும் தான் ஆச்சு அது. சரி, அந்த ரெண்டு சேட்டலைட்டும் என்ன ஆச்சுனாக்கா, இந்த ரெண்டு சேட்டலைட்டும் ஒன்னோட ஒன்று அந்த தூரம் குறைஞ்சு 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 ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணும். அதுக்கு பேரு டாக்கிங். அந்த டாக்கிங் சிஸ்டத்தை தான் வந்து டெக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டாக்கிங் சிஸ்டம். இது வந்து நீங்க குறிப்பா பாருங்க, இந்த டாக்கிங் செய்யும் போது என்ன ஆயிருக்குனாக்கா, 2-3 முறை அவங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்களோ ஒரிஜினல் டேட்டு அதுல நடக்கல. சில தடங்கல்கள் வந்தது, சங்கடங்கள் வந்தது. அதனால அந்த டாக்கிங்கை வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. 50 மீட்டர் வரைக்கும் வரணும், அது சரியானபடி வரல. ஆனா சக்சஸ்ஃபுல்லா ஜனவரி 16, 2025 டாக்கிங் ஆயிடுச்சு. அது எல்லாரும் உலகமே பாராட்டினாங்க அந்த விஷயத்தை. அப்ப அவ்வளவு செய்தி வந்தது அதை பத்தி, சக்சஸ்ஃபுல் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல பாருங்க என்னென்னலாம் குறிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து நம் நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட டெக்னாலஜி, நமக்கு சுயசார்பு ஆத்ம நிர்பர் பாரத்ல வந்துருது இது. அதுக்கப்புறம் இது எதுக்கெல்லாம் பின்னாடி யூஸ் ஆகும்னா, சந்திராயன் 4 அப்படின்னு இன்னொன்னு வரப்போகுது, நான்காவது இது. அந்த மிஷன் வந்து என்ன இல்லை, நம்மளுடைய லட்சியம் எல்லாமே அதெல்லாம் வருது, அது ஒண்ணு இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து மனிதனை வந்து விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு, இந்தியரை விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு இது மிகப்பெரிய இது வரைக்கும் சவாலா இருந்தது, இப்ப அது வந்து மிகவும் சுலபமாகிவிடும். அதுக்கப்புறம் விண்வெளியில வந்து இந்தியா வந்து தன்னுடைய ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு இது வரைக்கும் அது அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்காங்க, ரஷ்யா செஞ்சுட்டு இருக்காங்க, சைனாவும் ஓரளவுக்கு இருக்கு. அந்த மனிதர்கள் போய் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தங்கி அங்க பல ஆராய்ச்சிகளை செய்யக்கூடியதுக்கு இது மிக மிக உதவியாகவும் முன்னெடுப்பாகவும் இருக்கு. அதுக்கப்புறமா என்னன்னா, ஏற்கனவே அங்க இருக்கிற சேட்டலைட்ஸ் எல்லாம் அதெல்லாம் வந்து ரிப்பேர் ஆயிருக்கும், இல்ல ஏதாவது சரியா வேலை செய்யாம இருக்கும், அதை சர்வீஸ் பண்றதுக்கு, அதை ரிப்பேர் பண்றதுக்கு அதற்கான உதவி எல்லாமும் இந்த டாக்ஸ் ஸ்பேஸ் spadex அப்படிங்கிறது இந்த ரெண்டு இதுலயும் வந்து ஸோ டார்கெட்டை வந்து சேசர் கொஞ்சம் கொஞ்சமா போய் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இவ்வளவு நாள் வரைக்கும் சுத்திக்கிட்டு வந்தது.
இந்த ஒரு சரித்திர நிகழ்வுக்கு அப்புறமா மத்திய அரசு ஏற்கனவே சந்திராயன் 4 அந்த ப்ராஜெக்டை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்ப திருப்பியும் வந்து சந்திராயன் 5 அப்படிங்கிற ப்ராஜெக்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. பல வெளிநாட்டு சேட்டிலைட்களை isro தனது ராக்கெட் மூலமாக விண்வெளியில் செலுத்தி அவங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக கம்யூனிகேஷன் மற்ற பல இதுக்கும் உதவிகரமாக இருந்திருக்கு. இதன் மூலமாக 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 100லேருந்து 120 மில்லியன் டாலர் isro சம்பாதிச்சிருக்கு அந்நிய செலாவணி. இதுவும் ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கலாம் நம்ம.
12ஆம் தேதி மார்ச் 2025 அன்னைக்கு இந்த ரெண்டு சேட்டலைட்டும் டி டாக்ஸ் அப்படின்னு சொல்றதுல, டி டாக்கிங் அப்படிங்கிறதுல ரெண்டு தனியா பிரிஞ்சிருக்கு. இதை நிகழ்த்தி காமிச்சிருக்கு இந்தியா. மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்க, நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது. இதெல்லாம் என்ன செய்ய முடியும், இதுல என்ன பெருமை அப்படி இந்தியாவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலே நான்காவது நாடாக இந்தியா இதை செயல்படுத்தி காமிச்சிருக்கு. முதல்ல அமெரிக்கா, அப்புறம் ரஷ்யா, அதுக்கப்புறம் சைனா, இன்னைக்கு வந்து இந்தியா. மற்ற எத்தனையோ நாடு, இங்கிலாந்து இருக்கு, ஜெர்மனி இருக்கு, ஜப்பான் இருக்காங்க, இந்தியா தான் இப்ப செஞ்சிருக்காங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. ரொம்ப அருமையான ஒரு இது டி டாக்கிங் செஞ்சிருக்காங்க. ரெண்டு சேட்டலைட்டும் தனியா பிரிஞ்சிடுச்சு. தனியா பிரிஞ்சதோட இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 460 கிலோமீட்டர் ஆர்பிட் அதுல வந்து தனித்தனியா சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப முன்னாடி தனியா இருந்தது, அப்புறம் டாக்கிங் ஆச்சு. இப்ப திருப்பியும் 12ஆம் தேதி அன்னைக்கு டி டாக்கிங் பண்ணிருக்காங்க, செப்பரேட் ஆயிடுச்சு. இப்ப தனித்தனியா சுத்திக்கிட்டு இன்னுமே அது அதுக்கு என்னென்ன வேலைகள் உண்டோ, இவங்க இங்கேருந்து என்ன கமாண்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பூமியையும் மற்ற விண்வெளியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அது டேட்டாவா கலெக்ட் பண்ணி போட்டோ, இமேஜ், அதுக்கப்புறம் சிக்னல், இது எல்லாத்தையும் நமக்கு தெரிவிக்கும். அதுல மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் நடக்கும். அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ வந்து இதுதான். இதை பத்தி பேசும்போது science and technology minister Jitendra அவர்கள் வந்து என் கண்ணை நம்ப முடியல, இது ஒரு கண்கொள்ளா காட்சி, அன்பிலீவபிள் அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து அவ்வளவு குதூகலமா பேசியிருக்காரு. அவர் வந்து இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல வாழ்த்து செய்தி கொடுத்திருக்காரு. அதை தவிர வந்து பிரதம மந்திரி அவர் எப்பவுமே இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் விடமாட்டாரு, என்கரேஜ் பண்றவர் தான். அவர் வந்து எல்லாம் அந்த isro டீம் ஃபுல்லுக்கும் வாழ்த்து செய்தி, பிரசிடென்ட் திரௌபதி முர்மு மேடம் அவர்கள் வாழ்த்து செய்தி, இப்படி பல தலைவர்கள் எல்லாரும் வாழ்த்து செய்தி கொடுத்துருக்காங்க. சில பேர் வாழ்த்து செய்தி கொடுக்க மாட்டாங்க, அது நமக்கு தெரிஞ்சதுதான். நானும் என்னுடைய வாழ்த்துக்களை அவங்களுக்கு isro டீமுக்கு தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கும் அந்த ஒரு நாட்டுப்பற்றோடு இருக்கிற ஒரு பெருமையான உணர்வு உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்து செய்திகளை அவங்களுக்கு தெரிவிங்க isro டீமுக்கு. இந்த isro டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை பத்தின ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். isroவுக்கு இப்ப புதிய தலைவர் வந்திருக்காரு. அவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். முன்னால் இருந்தார்ல திரு சோமநாத், ஏதாவது டாக்கிங் போது இருந்தது. அவர் இப்பதான் சமீபத்துல தான் ரிட்டையர் ஆனார். ஸோ அந்த டாக்கிங் போது இருந்த சோமநாத் வந்து என்னதான் சயின்ஸும் டெக்னாலஜியும் இருந்தாலுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அருமையான ஒரு இதை ஒன்று செஞ்சிருக்காரு. அதாவது முன்னெடுப்பை காமிச்சிருக்காரு. அதாவது தன்னுடைய நம்பிக்கையை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, மகா கும்பமேளால போய் பிரயாகராஜ்ல திரிவேணி சங்கமத்துல அமிர்த் ஸ்நான் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதை தன்னுடைய தளத்துல பதிவிட்டிருக்காரு, மக்கள் எல்லாமும் பார்க்கலாம் அப்படின்னு. அதுதான் சயின்ஸும் அதோட சேர்ந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறதும் இந்தியாவில் என்றைக்குமே இணை பிரியாம தான் இருந்திருக்கு. ஒன்றுக்கொன்று இணை பிரியாமல் ஒன்றுக்கொன்று சப்போர்ட்டிவா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனாலதான் இந்தியாவில் வந்து பல ஒரு காலத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் சயின்டிஃபிக்கா ஒரு ரீசனும் கிடையாது, எல்லாம் வெத்து வேட்டுன்னு. அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள்லாம் இருக்கு. சோமநாத் வந்து அதை ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் அந்த அம்ரித்சான் பிரயாகராஜில் கும்பமேளால திரிவேணி சங்கமத்துல போய் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவரும் வாழ்த்து செய்திகள்லாம் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி சார், இதெல்லாம் ரைட்டு. என்ன இப்ப நமக்கு வந்து என்ன ஆகுது? இப்ப இன்னொரு பாருங்க, பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாங்க, அது ஒண்ணு. அதே மாதிரி Bharatiya docking and de docking system, இதுக்கெல்லாம் பேட்டன் வாங்கியிருக்கு இந்தியா. அது ஒரு மிக முக்கியமான நிகழ்வா நம்ம பார்க்கணும். Docking and de docking system வந்து நாங்களே இதை வந்து ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கோம், இது எங்களுடைய ஓன் சிஸ்டம், இதுக்கு தனியா பேட்டன்ட் அப்படின்னு. அதே மாதிரி பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன், அந்தரிக்ஷனா விண்வெளியில இருக்கிற ஒரு ஸ்டேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத அங்கேயும் இது பண்ணிருக்காங்க. சரி, இதுக்கப்புறமா 12ஆம் தேதி இந்த செய்தியை படிச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். வழக்கம் போல சில சங்கடங்கள் இருந்தனால உடனே செய்ய முடியாது. அதுல ஒரு விதத்துல நல்லதா போச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 13ஆம் தேதி வந்து இன்னொரு விஷயம் வந்தது. என்ன அப்படின்னா, isro ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அறிவிப்பு? இதே மாதிரி டாக்கிங் அண்ட் டீடாக்கிங்கை வந்து இன்னும் 2 சேட்டலைட் அனுப்பி கொஞ்சம் அதிகமான எடை, இன்னும் திறன் மேம்படுத்தப்பட்ட சேட்டலைட்டு, அதன் மூலமாக இன்னும் மேம்படுத்தப்பட்ட தகவல் அறிதல், இதெல்லாம் வச்சு ஏப்ரல் 2025 நாங்க திருப்பி செய்ய போறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமான அறிவிப்பையும் அவங்க isro விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது என்னைக்கு லான்ச் ஆகுது என்னங்கிறது கண்டிப்பா டீட்டெயில்ஸ்லாம் வரும். அப்பையும் அதையும் பார்க்கலாம். பார்த்தோம்னா நமக்கு ஒரு நிஜமாவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக பெருமைப்படக்கூடியது நிகழ்வு இது. டாக்கிங்கும் நான் ரொம்ப பெருமைப்பட்டேன், டி டாக்கிங்கும் நான் பெருமைப்பட்டேன். அதே மாதிரி பல நிகழ்வுகளுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்வென்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஐஐடி மெட்ராஸ், ஐஐடி பாம்பே, அதுக்கப்புறம் ஐஐடி கான்பூர், இங்கெல்லாம் நிறைய ரிசர்ச் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நான் இன்னொரு படித்தது, அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். சிப்பு டிசைன்ல இந்தியா வந்து 3வது இடத்துக்கு வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை படித்தேன். அதுக்கு வந்து அஸ்வினி வைஷ்ணவ் அவர் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அவரும் ஒரு மினிஸ்டர், அவர் வந்து சொல்லியிருக்காரு அதை பற்றிலாம். டெக்னாலஜி மினிஸ்டர் அவர் சொல்லியிருக்காரு அதை பற்றி. ஸோ அதை பற்றி தகவல்கள் சேகரிச்சிருக்கேன், உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வழக்கம் போல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம். என்னை போல் நீங்களும் ரொம்ப பெருமையாக இதை கருதுவீங்கன்ற நம்பிக்கையோட நன்றி, வணக்கம்.